அந்த கேமரா பற்றி சொல்லு சித்தப்பா.
கேமரா
மாட்டிருக்கிறத பற்றி சொல்லுங்கள்.
பாப்பாபட்டி ஒச்சாண்டம்மன் கோயிலுக்கு கேமரா புதுசாக மாட்டப்பட்டன. கேமரா 14 கேமரா, உங்கள் 11 கேமரா கோயிலுக்குள் 11 கேமரா, வேணாங்கோயிலில் 3 கேமரா மாட்டியிருக்கு. சிறப்பாக மற்றும் இதுக்கு சம்பந்தப்பட்ட சொந்த பந்தம், போலீஸ் காவல் அனைவரும் இதுக்கு உதவியாக இருந்து கட்டி காப்பாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அந்த கேமரா இருக்கிறத பூரா காமிச்சிடும்.
கேமரா மிஷின் சேர்த்து தானே இருக்குன்னு.
ஆமாம். இங்கிட்டு வந்துடும். சரி, இப்போ வெளியில் இருக்கிற காமிச்சிடும். எந்தெந்த இடம்னு தெரியுமாப்பா?
கேமரா இந்த இந்த இது இந்த இது ரெண்டு இருக்குல்ல?
ம். ம்.
இது ரெண்டு இருக்குல்ல?
சரி சரி.
இது அந்த இன்னொன்று.
ம்.
இது இது இதுவும் அது ரெண்டு, இது ரெண்டு, நாலு.
சரிப்பா. ம்.
நாலு இங்க ஒன்று, நாலு இங்க ஒன்று.
ஆண்ணே.
இது ஒன்று, இது ஒன்று, அஞ்சு. வாங்கப்பா.
பாப்பா, இதே வாப்பா, அந்த கேமரா எத்தனை கேமரா செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ,
இப்போ தான் ஆச்சி ராசா ஃபோன் அடிச்சாப்புல.
ஆ.
சரி. இந்த இதில் ஒரு மூணு, மின்மண்டலத்தில் ஒரு மூணு.
சரிப்பா.
அந்த விழாவில் ஒன்று, அந்த விழாவில் ஒன்று, இந்த சென்டரில் ஒன்று.
எல்லாம் எடுத்துட்டியாப்பா?
இந்த இப்போ தான் எடுக்கிறேண்ணே.
ஆளுகளை வச்சு அப்படி மொத்தமாக எடுத்து கூட எனக்கு போட்டு விடாப்பா.
சரிண்ணே.
டிஎஸ்பி நான் போட்டு விட்றேன். வேற எங்கிட்ட எங்கே இருக்குது?
இங்கிட்டு இந்த அந்த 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 வெளியே
ஒரு ரெண்டு மணிக்கு ஒன்று எடுப்பா. அப்படியே எடுத்து அப்படியே மொத்தமாக வச்சு நம்பர் சொல்கிறேன்.
சரிண்ணே.
அதில் எடுத்து போட்டு விட்றேன். ஆ.
ம், சரிண்ணே.
எடுத்துட்டியா?
ம், எடுத்துட்டேண்ணே.
இந்த அங்கே ஒன்று.
அப்படியே வாப்பா. வீடியோ எடுக்கிறியா?
வீடியோவா தானே.
நீங்கள் வாங்க வாப்பா, நில்லுங்க, அப்படியே அப்படியே எடுத்துருங்க.
ம்.
வா, நீங்கள் வாங்கய்யா. வா, அப்படியே நில்லுங்க. இந்த ஒன்று
ம் ம்.
கோயிலுக்குள்ள தென்புறம்.
ம்.
வெளியே வெளியே ரெண்டு மாட்டிருக்கு.
வெளியே ரெண்டு இருக்குப்பா.
அந்த அந்த அது அந்த இந்த சிலைக்கிட்ட ஒன்று,
அப்படியே நிப்பாட்டிங்க. அதை நிப்பாட்டிட்டு அது.
ம்.
இந்த சிலைக்கிட்ட ஒன்று வெளியே.